இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை அறுபத்தி இரண்டு துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள், முப்பத்து நான்கு பேர் கொலை. AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்படும் தமிழ் சிங்கள மொழிபெயர்ப்பு மென்பொருள். இலங்கையில் திறக்கப்படவுள்ள பிரமாண்ட சொகுசு ஹோட்டல் டிக்கெட் விநியோகம் தொடர்பில் விடுக்கப்பட்ட அறிவித்தல். ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்தை அங்கீகரித்த முதல் நாடாக ரஷ்யா. குடிமக்களை அதிகளவில் அடக்குகிறது ஈரான். நோபல் பரிசு பெற்ற நர்கஸ் முகமதி குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் அறுபத்தி இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் இதனால் முப்பத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. நாற்பத்தி நான்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளது. நேற்று மாத்திரம் மூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கந்தானி பொதுச்சந்தைக்கு அருகில் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்தனர், ஒருவர் கொல்லப்பட்டார். நீர்கொழும்பு துன்கல்பிட்டியில் நேற்று பிற்பகல் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். ராகதை படுவத்தை பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் படுகொலை செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலின் தலைவரான கணேமுல்ல சஞ்சீவவின் நெருங்கிய நண்பரான அமி உப்புல் என்பவர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் இன்று இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற கயஸ் வாகனம் வவுனியா பஸ் நிலையத்திற்கு அருகில் சைக்கிளில் சென்ற முதியவரை மோதியுள்ளது. இதில் யாழ்ப்பாணம் புளியங்கூடலைச் சேர்ந்த அறுபத்தொன்பது வயதான இ ஜெகதீஸ்வரன் என்பவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வடமராட்சி கிழக்கு மாமுனை பகுதியில் நேற்றிரவு பதினொன்றரை மணியளவில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலில் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. கடற்படையினருக்கும் மருதங்கேணி போலீசாருக்கும் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது முப்பத்து எட்டு பொதிகள் அடங்கிய எழுபத்தொரு கிலோ நானூறு கிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தப்பிச் சென்ற நிலையில் சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். A I தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தமிழ் சிங்கள மொழிகளுக்கான மொழிபெயர்ப்பு மென்பொருளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். மொரட்டுவ பல்கலைக்கழகம் உட்பட பல பல்கலைக்கழகங்கள் தனியார் துறையுடன் இணைந்து இந்த மென்பொருளை உருவாக்க ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றன எனவும் இந்த மென்பொருள் அடுத்த ஆறு மாதங்களுக்குள் பொதுமக்களின் பயன்பாடுகளுக்கு கிடைக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். உருவாக்கப்படும் புதிய மென்பொருளானது சிங்கள உள்ளடக்கத்தை கொண்ட குரல் பதிவுகளை சில நொடிகளில் தமிழில் மொழிபெயர்க்கும் திறனை கொண்டிருக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தெற்காசியாவின் முதல் ஒருங்கிணைந்த சொகுசு ரிசோர்ட்டான சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் திகதி திறக்கப்பட உள்ளது. அதிகாரப்பூர்வமான ஆரம்ப விழா தனிப்பட்ட அழைப்பின் பேரில் மாத்திரம் இடம்பெறும் என சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் ஸ்ரீலங்கா அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. பிரம்மாண்டமான திறப்பு விழாவிற்காக அங்கீகரிக்கப்படாத டிக்கெட்டுகள் விநியோகிக்கப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு அழைப்பின் பேரில் மட்டுமே நடைபெறும் எனவும் மூன்றாம் தரப்பினர் டிக்கெட்டுகளை விநியோகிக்க அங்கீகரிக்கப்படவில்லை, இது தொடர்பில் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் அறிக்கையில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. காசாவில் உணவுக்காக காத்திருந்த ஐம்பத்தொரு பேர் உட்பட நூறிற்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் ஒரே நாளில் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க ஆதரவு விநியோக மையங்களில் அப்பாவி மக்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். துப்பாக்கிகள் மற்றும் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசாங்கத்தை ரஷ்யா அங்கீகரித்துள்ளது. தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் பட்டியலிலிருந்து தலிபானை நீக்கிய பின்னர் ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்தை அங்கீகரித்த முதல் நாடாக ரஷ்யா விளங்குகிறது. ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் இந்த முடிவினை தைரியமான ஒரு முடிவு என குறிப்பிட்டுள்ளார். ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சருக்கும் ஆப்கானிஸ்தானுக்கான ரஷ்ய தூதுவருக்கும் இடையில் நேற்று மாஸ்கோவில் நடந்த ஒரு சிறப்பு வைபவத்தில் ரஷ்யாவின் துணை வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரி ருடென்கோ ஆப்கானிஸ்தான் தூதர் குல் ஹசன் ஹாசனை சந்தித்தார். இந்த சந்திப்பில் ரஷ்ய அரசாங்கத்தின் முடிவு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் தலிபான் அரசின் தூதரை ஏற்றுக்கொண்ட போதிலும் இதுவரை தலிபான் அரசை அங்கீகரிக்கவில்லை. இஸ்ரேலுடனான பன்னிரண்டு நாள் போரின் விளைவுகளை பயன்படுத்தி ஈரானிய அரசாங்கம் தனது சொந்த குடிமக்களுக்கு எதிராக, குறிப்பாக அரசியல் சிவில் ஆர்வலர்களுக்கு எதிராக அடக்குமுறையை தீவிரப்படுத்துகிறது என ஈரானின் மிக முக்கியமான மனித உரிமை ஆதரவாளர்களில் ஒருவரான அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற நர்கஸ் முகமதி ஏபிசி செய்திக்கு அனுப்பிய காணொலி செய்தியில் தெரிவித்துள்ளார். போர் தொடங்கியதிலிருந்து மரண தண்டனைகள், பரவலான கைதுகளின் அதிகரிப்பு, பல தசாப்தங்களாக கூறப்படும் அடக்குமுறை, தோல்வியுற்ற கொள்கையிலிருந்து விலகிச் செல்ல பயத்தையும் பயங்கரவாதத்தையும் பரப்பும் நோக்கத்துடன் ஆட்சி இந்த தருணத்தை பயன்படுத்துகிறது என்பதை காட்டுகிறது என எச்சரித்தார். இஸ்லாமிய குடியரசுக்கும் ஈரான் மக்களுக்கும் இடையிலான போர் தீவிரமடைவதை நாம் இப்போது காண்கிறோம். இது நாற்பத்தாறு ஆண்டுகளாக நடந்து வரும் போர் என்று முகமதி கூறினார்.